ஒரு தக்காளி பழம் ஆயிரம் ரூபா, ஒரு கத்தரிக்காய் ஆயிரம் ரூபா, தேங்காய் பழம் இல்லை. இந்த முறை இறால் விளைஞ்சிருக்கு இந்த கடலில், தொண்டமனாற்று ஆற்றுல இந்த முறை இறால் விளைஞ்சிருக்கு. இப்போ அஞ்சு கிலோ நாலு கிலோ பத்து கிலோ இருதெல்லாம் பிடிக்கக்கூடிய வெள்ளமே வீட்டில் பிடிக்கிறாரு. இந்த முறையெல்லாம் எங்களுக்கு நெல் விளைச்சல் நாளில் ஒன்றும் இல்லை. அவ்வளோ நட்டம், அவ்வளோ வேதனை. அதாவது அவர் போட்ட திட்டம் என்னென்றால் விவசாயம் அழிய வேணுமென்ற செயல்பாட்டை செய்தவர் செய்தாரே ஒழிய விவசாயத்தை பெருக்கணுன்றவர் செய்யவில்லை.
ஆ ஆ
சென்ற காலங்களில் இந்த ஆற்றில், தொண்டைமானாற்று ஆற்றில் இறால் நண்டண்டு எக்கச்சக்கமாக விளைகிறது. இங்கே இருந்து கொழும்புறதெல்லாம் இறால் போகிறது.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் பிளாக்ஸ். இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகணும்னு சொன்னால், தொண்டைமானாறு பகுதியில் மாடு மேய்க்கிற ஒரு ஐயா சொன்ன விஷயம். அதாவது திடீரென்று அவர் நான் வீடியோவுக்கு கேட்கும் பொழுது என்ன அவர் பேசினவர், அதுக்கு பிறகு அவர் சொன்ன விஷயத்தை பற்றி, அந்த தொண்டைமானாறு அந்த வான் கதவுகள் மூடப்பட்டதால் இந்த தண்ணீர் எல்லாம் தேங்கி நிற்கிது. அதில் பார்க்க போனால் இந்த மேய்ச்சல் தரை எல்லாமே தண்ணி நிற்கிறதால தங்களுடைய அந்த கால்நடை வளர்ப்பை செய்ய முடியலை. அதை பற்றி ஐயா சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லி கோபமாக பேசினவர். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கோ. இது வரைக்கும் எஸ்பி சீலன் பிளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளே. சரி வாங்கோ, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்?
ஐயா வணக்கம். சுவாமி இருக்கிறேன்.
தெரியுமா என்ன?
ஓம்.
நீங்கள் தெரியும் தானே, இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முதல்ல ஒரு போட்டி ஒன்று தந்தீங்க என்ன?
ஆ ஆம்.
இப்போ வந்து நான் உங்களுக்கு இந்த உங்களை தேடி வந்தேன் இந்த பகுதிக்கு. நீங்கள் இந்த பகுதியில் நிற்பீங்கன்னு தெரியும், தேடி வந்தேன் நான். ஒரு விஷயம் ஒன்று உங்களுக்கு கேட்ப கொண்டு வந்தேன் நான். ஏன்னு சொன்னால் வந்து ஐயா, இப்போ இப்போ ஒரு போன கிழமை மட்டும் நான் இந்த பகுதிக்கு வரைக்க அந்த வளரா ரோடு இருக்குல்ல, பழைய ரோடு, அந்த ரோட்டில் ஒரு ஐயா மாடு மேய்ச்சி கொண்டு வந்தார்.
ஓ
நிறைய மாடை வச்சு மேய்ச்சி கொண்டு வந்தார்.
ஓம்
அப்போ நான் திடீரென்று அவர்கிட்ட போய் இந்த மாடு வளர்ப்பு சம்மந்தமான வீடியோக்கள் பேட்டி எடுப்போம்னு சொல்லி கேட்க அந்த ஐயா படம் கொண்டு கோவப்பட்டுன்னு பேசினவர், கண்டோடி பேசினார்.
ஓம்
இப்போ நான் குழம்பிட்டேன், என்னத்துக்கு இவர் என்ன இப்படி பேசுகிறாருன்னு சொல்லி. பிறகு அந்த ஐயா நான் அந்த ஐயா நான் கொஞ்சம் பொறுமையாக காய்ச்சி பார்த்தேன்.
ஓம்
இப்போ அவர் என்ன பேசினாலும் நாங்கள் வந்து பொறுமையாக காய்ச்சி பார்த்தேன். அப்போ தான் அவர் வந்து சொன்ன விஷயம் விளங்கினது. அவர் வந்து தன்னோட தொழிலில் வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறார். அப்போ அந்த விதத்தெல்லாம் கதைச்சிருக்கிறார். அப்போ அவர் வந்து ஐயா மெயினாக சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த தொண்டைமானாறு இந்த இந்த கதவு இருக்குத்தானே, இது வந்து இப்போ வந்து பூட்டி இருக்காம என்ன, அது பூட்டினபடியால் பூட்டினபடியாக வந்து
ஓம் ஓ அந்த பாலம் கதவு பூட்டின படியா
தங்களோட கால்நடை வளர்ப்புலேருந்து விவசாயத்துலேருந்து எல்லாமே அழிஞ்சிருதான்.
எல்லா வளமும்
அதை பற்றி இருக்கா நீங்கள் தெளிவாக சொல்லுங்க இருக்கா என்ன வேண்டு.
இப்போ நாங்கள் இந்த நல்லொரு விடயம் நல்ல சந்தர்ப்பத்தில் வந்திருக்கிறீர்கள். இது நாங்கள் இந்த கதைக்கும் பொழுது வெள்ளம் இரு பக்கமும் வெள்ளம் நிற்கின்றன.
ம்.
இந்த வெள்ளத்தை காட்டி கதைக்கிறதுக்கும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் இது முத்தையன் கட்டில இருந்து தொண்டமானன்ற அரசன் இந்த ஆற்றை வெட்டி இந்தியா கடற்கரையில் போகும் மட்டும், இந்தியா ஒரு அரை போகும் மட்டும் உப்புமால் தொடுவாயில கொண்டே விட்டவர். விட்டால் சில சில காலங்களில் இந்த ஆறு திறந்து பெருங்கடலில் தண்ணி போக விடுறது. விவசாயத்துக்கு பாதிப்பு இருக்காது, கால்நடைகளுக்கும் பாதிப்பு இருக்காது. ஒரு சில காலங்களில் இந்த ஆனரவு உப்பு விளைச்சலுக்காக இந்த உப்பு தண்ணி அங்கே ஏறணுமெண்டாக்கா இந்த கதவை தடுக்க கதவை போட்டு எரிக்ஷேஷன் டிபார்ட்மெண்ட் கதவை பூட்டி அந்தந்த காலங்கள் அந்தந்த மாதங்களில் இந்த கதவை பூட்டி திறந்து வந்தார்கள்.
என்ன மாதிரியான காலத்தில் திறக்கிற? மழை காலத்தில் திறக்கிற அப்படியோ?
மழை காலத்தில் திறந்து இந்த நீரை ஓட விடுவார்கள்.
ஆ
அந்த காலத்தில் திறந்த காரணம் கால்நடைக்கு பாதிப்பு இல்லாமலும் விவசாயத்துக்கு பாதிப்பு இல்லாமலும் மற்றது ப பனம் விதிகளோ தென்னங்கன்றுகளோ அதுகள் இதுகள் அழிவில்லாமல் அந்த பொருளை பாதிப்பில்லாமல் செய்து கொண்டு வந்த இந்த கதவு அடைக்கப்பட்டு திறக்கப்பட்டதால்.
ஆ ஆ
இப்போ என்னென்றால் நெல்லில் திட்டம் என்று சொல்லி ஒரு திட்டத்தை மஹிந்த ராஜபக்ச அவர்களால் இந்த தண்ணியை கதவை பூட்டச் செய்து நீர்வளத்தை தேங்கச் செய்து நன்னீர் திட்டத்தை வாக்க, அதாவது அவர் போட்ட திட்டம் என்னென்றால் விவசாயம் அழிய வேணுமென்ற செயல்பாட்டை செய்தவர் செய்தாரே ஒழிய விவசாயத்தை பெருக்கணுன்றவர் செய்ய இல்லை.
ஆ நன்னீர் திட்டம். ஆ ஆ
அவர் எப்போ பூட்டினாரோ அவற்றை காலத்தில் அன்று தொடக்கம் எங்களுக்கு இங்கே இருந்து வல்ற கோயில் இருதலா பரந்தன் கிளிநொச்சி இருதலா அந்த தண்ணி இந்த வால்கடியால் வடிய முடியாமல் கிடந்து தேக்க நிலையில் இருக்கிறபடியால் எங்களுக்கு இந்த பயிர் முழுக்க சேதப்படுது.
ஆ
இந்த முறையெல்லாம் எங்களுக்கு நெல் விளைச்சல் நாளில் ஒன்றும் இல்லை. அவ்வளோ நட்டம், அவ்வளோ வேதனை, கால்நடையால் அழியுது, வேதனை, பயிர் வளம் சரியான முறையில் என்ன வச்சுக்கொள்ள முடிய இல்லை. இன்றைக்கெல்லாம் பாருங்க மரக்கறி இந்த மாதம் எல்லாம் மறியிற காலத்தில் இந்த நீர் தேக்கத்தாலே எங்களுக்கு மரக்கறியின் விலை உற்பத்தி மிக குறைவால் எங்களுக்கு விலை அதிகரிச்சிருக்கு.
ஆ
ஒரு தக்காளி பழம் ஆயிரம் ரூபா, ஒரு கத்தரிக்காய் ஆயிரம் ரூபா, தேங்காய் வளம் இல்லை. அப்படியே கன வளங்களாலே எங்களுக்கு இந்த தண்ணி நீர் தேக்கத்தாலே நாங்கள் இப்போ நட்டப்பட்டு பெரிய வேதனை அடைஞ்சு கொண்டு தான் இருக்கிறோம்.
இப்போ நிறைய இடங்கள் நாங்களும் பார்த்தோம் நாங்கள் ஐயா.
இப்போ ஓ இப்போ ஓ இப்போவும் நெல் வெட்டுற காலம் இந்த சீசன் எல்லா இடமும் நாலில் ஒன்று வெட்டவும் மிஷினால் வெட்டக்கூடிய வெட்டுறது, மற்ற கையாலான் வெட்ட வேண்டிய நிலை.
இப்போ வந்து அந்த வயலுக்குள்ள தண்ணியெல்லாம் நிற்கிதோ?
அதுவும் வெள்ளத்துக்காக நின்று வெட்ட வேண்டியா கிடக்கு, தண்ணிக்காக நின்று வெட்ட வேண்டியா கிடக்கு.
ஆ
தண்ணிக்கு வெட்டி இழுத்து கொண்டு வந்து வெளியில் கூட மூன்றில் ரெண்டு பங்கு கொட்டுப்படுது, ஒரு பகுதி தான் வருது. க ஒரு ஒரு புடியிலே ஒரு சிரங்கியோ காச்சிரங்கியோ அவ்வளோதான் எங்களுக்கு மிஞ்சுது.
ஆ
அதை எங்களுக்கு பேர் நட்டம், எல்லாத்துக்கும் நட்டம், மக்கள் அனைவருக்கும் இந்த நட்டம். இந்த நீர்வளம் தேங்கி நிற்கிறதாலே இன்னும் இந்த நீர்வளம் நாங்கள் பார்க்க போனால் ஆவணி மட்டும் இந்த தொடுவ தண்ணி இப்படியே நின்றால் இந்த கால்நடைகள் இந்த பகுதிகளில் வளர்க்க முடியாது, சிறுபோக பயிர்களும் செய்ய முடியாத காரணம் இருக்கு.
ஆ ஓ வளர்க்க முடியாது.
என்றால் கீழ் ஊற்று ஊறுறபடியால் வான் பயிர் ஒன்றும் சித்தி அடையாது, அதுகளுக்கும் பாதிப்பு தான்.
ஆ
ஆகையினால் மேற்கொண்டு இதுக்குள்ள அதிகாரிமார் இந்த ரோட்டு அச்சுவேலி ரோட்டை பார்க்க முடியாது, தண்ணி தேங்கலும், மோட்டார் சைக்கிள் ஒரு நாளைக்கு கொண்டு கிடங்கில் விழுகிறதும், வாகனம் விழுந்து ஒழும்புறதும் போக்குவரத்தில் பெரிய சீரழிவு.
ஓ
அப்போ வாகனத்துக்கு புல, போகிற வார மக்களுக்கு புல, கால்நடைகளுக்கு புல, இப்படியான பாதிப்பு இந்த தண்ணி பூட்டி வச்சிருக்கிறதால. ஆனால் இதுக்கு இது நடவடிக்கை எடுக்கையில் இதுக்குள்ள அதிகாரிமார் இதை மனதில் வச்சு அறிஞ்சு வந்து இந்த நிலையை பார்த்து ஒரு சீரடைவு செய்தால் இந்த கிராம மக்கள் ஒரு அளவில் வாழ்க்கையில் வாழலாம். இல்லாட்டி இப்படி வெள்ளத்துக்கே நின்று வாழ வேணுன்ற அவசரம் எங்களுக்கு இல்லை. வீடு வாசல் கூடி தேக்கம். இந்த அக்கறையை பொறுத்தவரையில் எல்லா வீட்டுகளுக்கும் வெள்ளம். என்னந்தான் அந்த நித்தங்கள் அதுகள் இதுகள் ஒன்றும் காய இல்லை. இப்போ ஈரழிப்பு ஓ எல்லாம் இப்படியா கிடக்கு.
இந்த மேய்ச்சல் தரையெல்லாம் தண்ணி நிற்க என்ன?
ஆன முறையில் பலாலி ரோட்டு அப்படி ரெண்டு பக்கம் தண்ணி, இங்கே தண்ணி வளலா போக தண்ணி நிற்குது. இங்கேயும் வளர கோயில் ஆனையிறவு சுண்டிக்குழி பரந்தன் கிளிநொச்சி முழுக்க இன்னும் தண்ணி சீரடைய வத்தே இல்லை. அப்போ இந்த வத்து காரணத்தால் நாங்கள் சிறுபோகம் செய்ய மாட்டோம் தானே.
ஆ
அப்போ இவ்வளோ பாதிப்பு இந்த வெள்ளம் இந்த கதவு பூட்டினால. முற்காலம் சென்ற காலங்களை போல் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் சரி கட்டினவ.
ஓ
அதுக்கு பிறகு ஒரு பதினோரு வருஷம் கொத்தலாவில் வந்த ஆண்ட காலத்தில் அந்தந்த காலம் அந்தந்த போகத்துக்கு கதவு திறந்து தண்ணியை பாதிப்பில்லாமல் செய்தவர். இவைண்ட காலத்தில் வந்து பாதிப்படைய செய்கிறார். நாங்கள் இதுக்கு ஒன்றும் செய்யலை. நாங்கள் கேட்க போனால் உங்களுக்கு என்ன தெரியுமென்ற வசனத்தை தான் பேசுகிறார்களே, நாங்கள் அப்பாவி மக்கள் என்னென்று நிமிந்து கதைக்கிறது
இப்போ என்னண்டா ஐயா, இப்போ நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விவசாயங்கள் கால்நடைலாம் வந்து முக்கியம் தானே. அப்போ அதை அழியணும்னு தெரிஞ்சுமே இந்த நிலைமை இப்படி இருக்குது, ஏன் அரசாங்கம் ஒன்றும் செய்யாமல் இருக்குது, என்ன காரணம்?
முக்கியம்தானே. அது காரணம் என்னென்றால் அவைக்கு என்னென்றால் நன்னீர் திட்டம் கொண்டு ஒரு நுண்டி சாட்டு.
ஆ
ஆனால் நன்னீர் திட்டம் செய்கிற மாதிரி இங்கே இல்லை.
ஆ
இது என்னென்னா எங்கிட்ட உற்பத்தியை பாதிக்க செய்கிறதுக்கு தான் இந்த இதை செய்து இருக்கணுமே தவிர மற்றும்படி இந்த இந்த நன்னீர் திட்டத்தை நாங்கள் போத்தல் தண்ணியில் அடைச்சோ அந்த தண்ணியில் அடைச்சோ போதிய வளமான கிணறுகள் இருக்குது, தரமான கிணறுகள் இருக்குது, வத்தா சமுத்திரம் இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது. இப்போ நன்னீர் செய்கிறதில் பார்க்க எங்கட கிணற்றுகளில் வற்றா தண்ணி திறமான தண்ணிகள் இருக்குது. அதை நாங்கள் பாவிச்சு தான் பல காலம் வா வாழ்ந்த நாங்கள். நன்னீர் திட்டம் வந்தால் அப்புறம் இந்த தண்ணியை குடிச்சு நாங்கள் வாழ்க்கை செய்ய போகிறோமோ? இல்லையே. கிணறு வெட்டி கல்பூமியில் வெட்டி கல்சியம் நிறைஞ்ச தண்ணி குடிக்கிறோம்.
இப்போ என்ன இந்த தண்ணியை நாங்கள் இத்தனையோ இடத்தை அழுக்கு இவ்வளோ அழுக்கெல்லாம் இதுக்கு மாசடையுது. இந்த மாசடை தண்ணியை நன்னி நிறுத்திட்டு வந்துட்டா என்ன செய்யும்? கிருமி தாக்கம் வருந்தானே, எத்தனையோ விதமான நோய்கள் வருந்தானே. கால்நடையிலேருந்து நோய் வருது, பறவை காய்ச்சல் கோழியிலேருந்து வருது, ஆடு மாட்டில் இருந்து வருது, நாயில பூனையில எல்லாம் இருந்து வருதுன்னு பேப்பரில் கூடி போட்டிருக்கு. அதை பார்க்க போனால் இந்த நன்னி தான் வேணும் எங்களுக்கு.
தேவையில்லைன்னு
எங்களுக்கு தேழ்வை இல்லை. இது தேழ்வை இல்லாத இல்லை. இது அரசாங்கத்தை முடக்கி வீண் அரசாங்கத்தில் உள்ள பணத்தை தினசரியில் இருக்கிற காசை எடுத்தெடுத்து அழிக்கிற நோக்கத்தை கொண்டவை ஒழிய இது ஒரு வருவாய்க்கு ஆகிய தான் நாங்கள் அறிய இல்லை.
அந்த ஐயா தான் சொன்னவர். ம்
ஆ இப்போ ஒரு பூ கண்டுன்னு சொல்லி இந்த மரம் முழுக்க தேப்பு கண்டுகள் அந்த கண்டுகள் வச்சிருக்க நாளை தண்ணிக்கல நிகழ்ச்சியில் வச்சுக்கிறாது. அது வர போதும் வராது. அதுக்கு எவ்வளோ செலவழிச்சுன்னு இப்போ நாங்கள் வவுச்சரில் போடைக்க தான் தெரியும் இத்தனை ரூபா இத்தனை கோடி ரூபா அழிஞ்சிருக்குன்னு. அப்போ என்னட்டா அபிவிருத்தி, அது ஒரு அபிவிருத்தி. வெள்ளத்துக்கே அபிவிருத்தி செய்யலாமோ? மூடுத்தனமான வேலையை செய்து நாங்கள் நாட்டை வளத்தை குறைக்கிறோம். இந்த வளத்தை பெருக்கிறதா இருந்தால் இந்த கதவை சீரடியாக திறந்து அடைத்து கொண்டு வந்தால் நான் இந்த கிராமம் வலு முன்னேற்றத்துக்கு இடம் உண்டு,
இப்போ வெள்ளம் பத்தும் பேரையும் திறந்து விட்டால் சரியாக இருக்கும் என்ன?
சரியாக இருக்கும். விவசாயத்துக்கு இல்லாத நெல் வளங்களும் எல்லாம் இப்போ வேறங்க உடுப்பிட்டி கரணவை வல்றக்குறிச்சி மணக்காடு இந்த அருகெல்லாம் இந்த வயல் தேக்கங்கள் இப்போ தண்ணி தேங்க நிற்குது.
எல்லா இடம் இப்போ நாங்கள் பார்த்தோம், நாங்கள் தரங்களை இப்போ சாவச்சேரி எல்லா இடத்துலையும் தான் பார்த்தோம் நாங்கள்.
ஆ எல்லா இடம் தண்ணி வருது. ஆ தெனங்கிழப்பெல்லாம் பனம் விதை, தெனங்கிழப்பிலெல்லாம் பனம் விதை போட்டு இப்போ பனங்கொடிகள் ஒடியலாகிறது. இந்த முறை ஒடியலாக முடியலை. கிழங்கு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்கிறாங்க ஒரு பனங்கிழங்கு. ஏனெண்டா அழிஞ்சு போச்சுன்றான், வெள்ளத்திலே அழிஞ்சு போச்சு. அப்போ இது வருமானம் அங்கே இல்லையே, பாடுபட்டதிலே உண்டு. இதே மாதிரி தான் இந்த நீர் வளத்தை தடை செய்தபடியால் எங்களுக்கு அநேகமான நட்டங்கள்.
பாருங்கோ, இதுதான் அந்த ஐயா சொன்ன பிரச்சனை. தொண்டைமானாறு வான் கதவுல பாருங்க பூட்டி இருக்குது ஐயா. இப்போ அந்த ஐயா சொன்னவர் இந்த பகுதியில் இந்த பிரச்சனையால் முந்தி நிறைய பேர் இந்த மாட்டுப்பட்டி வச்சிருந்ததாம், இப்போ நிறைய பேர் வித்துட்டாங்கன்னு சொல்கிறார்.
ம் ஓ
இப்போ நீங்கள் இதாக அப்படின்னு சம்பவமே நடந்ததோ?
உண்மைதான். மேய்ச்சல் வளம் இல்லை. பத்து மாடு வச்சிருக்கேன் ஒரு அளவில், இருபத்தஞ்சி மாடு வச்சுருக்கேன் தீன் போடணும், நூறு மாடு வச்சுருக்கேன் தீன் போடணும். தீன் வளத்துக்கு உழைக்க முடியாட்டி அந்த மாட்டுகளை விற்கிறது தானே. அநேகம் பேர் வித்துட்டினோம். நான் கூட என்னட்டு ஐம்பது மாடு நின்றது, இன்றைக்கு இருபது மாடு நிற்குது. முப்பது மாடு நான் விற்றேன், நான் சரி கட்ட முடியாதுன்ட்டு. இன்றைக்கு நீங்கள் உங்களோட கண்ணூடா பார்க்குறீர்கள், இந்த வெள்ளத்துக்கு நான் மாடு விட்டு மேய்க்கிறேன்.
ம் பார்த்தேன், அங்கே நிற்கிது மாடெல்லாம் தான் நிற்கிதோ.
ஆ வெள்ளத்துக்கு நின்று மேய்க்குது.
இப்போ சொல்ல போனால் வந்து ஐயா, கிட்டத்தட்ட இதுக்குள்ளே இப்போ இந்த தொன் இப்போ இந்த தொண்டைமானாறு பகுதிக்குள்ளே எத்தனை பட்டியல் இப்போ வச்சுக்கிறார்கள் இருக்கணும்?
ஓ இப்போ நான் இப்போ இடைக்காட்டு ரோடெலாம் அச்சுவேலி ரோடு இடைக்காட்டு வளல இறையெல்லாம் இருந்து கதைக்கிறேன்.
ஓ
ஆனால் இதுக்குள்ள நிறைய ஆடு மாடுகள் இருந்து இடைக்காட்டு விவசாயிகள் முழுக்க தோட்டம் மிருகம் கால்நடை ஆடு மாடு எல்லாம் வச்சிருக்கணும்.
ஓ
இன்றைக்கெல்லாம் வீட்டெல்லாம் கட்டி வளர்ந்து மேசும் தவிடும் விலை கொடுத்து வேண்டித்தான் போட்டு வளர்த்து கொண்டு நிற்கிறோம். அதெல்லாம் அவைக்கு பிரியோசனம் இல்லாத வேலையாக போகுது.
ஒரு பிரியோசனம் இல்லாத.
நட்டகிட்டெல்லாம் போய் கொண்டிருக்கு. மற்றது அங்கால இந்த தொண்டமனாத்தை சந்திக்கு அங்கால நியாயமானாக்கள் மாடுகள் வச்சிருக்கணும்.
ஆ
அநேகமான பேர் மாடுகள் வச்சிருக்கணும். அரைவாசி விற்றதும் இல்லாததும் மாடுகள் கட்ட இடம் இல்லை, படுக்க சீர் இல்லை, எல்லாம் சேரும் தும்பலமாக நிற்குது.
அந்த ஐயா சொன்னவர் அன்றைக்கு தான் அந்த மாடு அந்த அந்த ஐயா சொன்னவர் தான் மாடுகளை கொண்டு போய் இங்கே இஞ்சால இங்கே மயிலடி துறைமுகம் அதுக்கு அங்கால மேய்ச்சி போட்டு தான் கொண்டு வரேன்னு சொன்னவர்.
ஆ அந்த கடற்கரை பகுதிக்கு அவர் கொண்டு போன உண்மைதான். என்னென்றால் இங்கே வெள்ளத்துக்கு அந்த அவ்வளோ மாடும் அடைக்க இயலாது என்று சொல்லி காங்கேசன்துறைக்கு அருகால இஞ்சால கொண்டு வந்து வச்சு தான் கடற்கரையோட மாடு அணைச்சி கட்டி அங்கே அந்த மணலில் மாடுகள் சாணகம் போட்டதிலிருந்து வளைச்சி அள்ளினிலிருந்து அவைக்கு ஒரு பிரச்சனை வந்துடுது.
அடைக்கிறார் என்ன
ஏன்னா அந்த மண்ணை அள்ளி கொண்டு போகிறான்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஒன்று ஒழும்பிடுது. ஒழும்பின உடனே அவர் தன் மாட்டுகளை இன்றைக்கு நேற்றைக்கு ஊருக்கு கொண்டு வந்துட்டார்.
அவர் அன்றைக்கு சொல்லிக்க எனக்கு தெரியும் இந்த விஷயங்களை பற்றி தெரிய வந்த எனக்கு.
ஆ
இப்போ சாதாரணமாக வந்து நாங்களும் இந்த அதில் போக வைக்க அந்த அந்த கதவை நாங்கள் பார்க்கும்பொழுது அது தண்ணி பூட்டி இருக்குது. சில நேரங்களில் தண்ணி திறந்து விட்டால் பாயக்க அது ஒரு வடிவாக இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ
ஆனால் அதால் வந்து எவ்வளோ ஒரு பெ பெரிய ஒரு அழிவுகள் பெரிய பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லி இப்படி உங்களை போல் ஆக்கள் சொல்லிக்கா எங்களுக்கு தெரிய வருது.
ஆ
பாருங்க, அந்த ஐயா சொன்ன பிரச்சனைகளில் நிறைய பிரச்சனை இருக்குது. அதில் ஒரு பிரச்சனை இந்த பிரச்சனை. அதாவது பாருங்க, இந்த வீதி, இந்த தொண்டைமானாறு செல்வச்சந்நிதி ஆலயத்துக்கு பின் வீதியில் பாருங்கோ வெள்ளங்கள் இப்போ நிற்கிது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கோ, இப்போ நிற்கிது. இதால் மக்கள் போக்குவரத்துக்கு பயங்கர சிரமப்படினோம். அப்படி இந்த பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் பாருங்கோ, நிறைய தண்ணிகள் இப்போ நிற்கிது, சுத்தவர நிற்கி தண்ணிகள். அப்படியே இந்த பகுதியில் பார்க்க போனாலும் தண்ணி அப்படியே முட்டி கொண்டு நிற்கிது. அப்படியே வீதிக்கு வந்து கொண்டிருக்கு பாருங்க தண்ணி எல்லாம். அப்போ இதெல்லாமே அந்த கதவை திறந்து விட்டால் தண்ணியின் அளவெல்லாம் குறையும் என்று சொல்லி தான் அந்த ஐயா சொன்னவர்.
சென்ற காலங்களில் இந்த ஆற்றில் தொண்டமனாத்து ஆற்றில் இறால் நண்டண்டு எக்கச்சக்கமாக விளைகிறது. இங்கே இருந்து கொழும்புறதெல்லாம் இறால் போகிறது. அப்போ சில காலங்களில் இறால் வளம் இல்லாமல் போச்சு. நன்னீர் திட்டத்தால் இறால் வளமும் இல்லை, நண்டு இல்லை, ரெண்டுமே நட்டமாக போச்சு. இம்முறை தற்சமயத்திலே ஒரு நாள் இந்த கதவை திறந்து விட்டுட்டார்கள். உப்பு தண்ணி கலந்துடுது. அந்த ஒரு நாள் உப்பு தண்ணி ஏறுன இருந்து இந்த முறை இறால் விளைஞ்சிருக்கு இந்த கடலில்.
ஆ
தொண்டைமானாற்று ஆற்றுல இந்த முறை இறால் விளைஞ்சிருக்கு. இப்போ அஞ்சு கிலோ நாலு கிலோ பத்து கிலோ இருதெல்லாம் பிடிக்கக்கூடிய வெள்ளமே வீட்டில் பிடிக்கிறார்கள்.
ஆ
அப்போ ஒரு ஆயிரம் ரூபா ஒரு கிலோ இறால், பத்து கிலோ பிடிச்சால் பத்தாயிரம் ரூபா. இவ்வளோ காலம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷ காலமாக இந்த இறால் கண்ணிலேயே காண இல்லாது. இல்லை, இறால் இல்லை, நல்ல திட்டத்தால் இல்லை.
ஆ
ஆக ஜப்பான் மீன் ஒன்று தான் இதுக்குள்ளே கொண்டு வந்து நின்றது.
ஆ
வேறு மீன் ஒன்றுமே இல்லை, ஜப்பான் மீன் மட்டும்தான், வேறு மீன் இல்லை. இப்போ அங்காலே இருந்த கிளிநொச்சி, பரந்தன், ஆனகரவு பக்கம் இந்த பத்த வழியே இருந்த என்ன முதலை முதலை குட்டிகள் எல்லாம் இந்த அந்த தண்ணி வெள்ளத்தோட இங்கே வந்து இங்கே ஊடுருவி நியாயமான முதலைகள் பெருவாரியாக இருக்குது, பெருகிடு நியாயமாக இருக்குது.
இருக்குது. ஆ
இவங்களுக்கு முதலை வளர்த்தால பேருந்து பயமாக கிடக்கு.
மாடுகளுக்கு ஆகுது என்ன?
மாட்டுகளுக்கு ஆபத்து, ஆக்களுக்கு ஆபத்து, தண்ணியில் இறங்கினா இழுக்குதோ கொண்டு போதோ தெரியாது, இந்த பயபத்திய இருக்குது.
இல்லை, முந்தி சொல்லுவாங்க இந்த பகுதிக்குள்ளே பயம் இல்லாமல் இறங்கலாம்னு சொல்லுவாங்க முதல்ல இல்லையண்டு.
ஓ இல்லையாண்டு இப்போ முதலை இப்போ வீட்டுக்காரரே வேப்படணும் முதலைன்னு சொல்லி சத்தியம் வேவிச்சா கொண்டு போடுமே. ஆ
சரி அம்மா, நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிறீங்கள்.
ஓ
ஒரு பெரிய ஒரு விஷயம் இந்த விஷயம். இது வந்து நிச்சயமாக அந்த மக்களுக்கு போய் சேரும்.
ஓ
நன்றி அந்த விஷயத்தை சொன்னதுக்கு.
நன்றி சரி, நன்றி.
சரி பாருங்க, அந்த ஐயா போகிறார், தன் மாடுகளை தேடி போகிறார். அந்த ஐயா சொன்ன விஷயங்கள்லாம் இப்போ அவற்றை மாடுகளை மேய்ச்ச கொண்டு வீட்டை கொண்டு போக போகிறார். முக்கியமான காரணம் என்னென்னு சொன்னால் மாடுகள் தண்ணிக்கு இறங்கி நிற்கிது. அதால் தான் ஐயாவும் அவசரப்பட்டு போகிறேன். பயங்கர சிரமத்தின் மத்தியில் அந்த மாடு மேய்க்கிறத இந்த பகுதியில் இருக்கிற இந்த மாட்டை பற்றி வச்சுக்கிற ஆட்கள் எல்லாருமே பயங்கர கஷ்டப்பட்டு தான் செய்யணும்.